kovai குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் ஸ்ரீகிருஷ்ணா அரங்கில் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் 2024 நிகழ்வின் இறுதி சுற்றின் துவக்க விழா டிசம்பர் 11 மற்றும் 12, 2024 ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் 2024 இறுதி சுற்று துவக்க விழாவில் இன்று தலைமை விருந்தினராக டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் coimbatore விநியோக மைய தலைவர் செல்வகுமார் பாலசுப்ரமணி, கௌரவ விருந்தினராக RVS கல்வி குழுமங்களின் நிர்வாக அறங்காவலர் செந்தில் கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவரும் நிர்வாக அறங்காவலருமாகிய மலர்விழி, ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் பொற்குமரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இம்மாபெரும் புதுமை சிந்தனைகளை உருவாக்கும் நிகழ்வினை மத்திய கல்வி அமைச்சகம், அதன் கீழ் இயங்கும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வியியல் கூட்டமைப்பு, மத்திய கல்வி அமைச்சகத்தின் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான ஆய்வுக்கூடம், கல்வி மற்றும் நிறுவனங்களுக்கு இடையேயான புதுமைகள் கண்டுபிடிப்புகளுக்கான மையம், SBI foundation, All India Radio, Doordarshan, Godrej, Tata consultancy services மற்றும் டியூட்டோரியல் பாயிண்ட் போன்ற அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து நடத்துகின்றது. தமிழகத்தில் 7 ஒருங்கிணைப்பு மையங்களுள் ஒன்றாகவும் நாடு முழுவதும் உள்ள 51 ஒருங்கிணைப்பு மையங்களுள் ஒன்றாகவும் ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி தொடர்ச்சியாக 5ஆம் முறையாக இந்நிகழ்வினை நடத்துகிறது. நாடு முழுவதும் நடைபெறும் இந்த இறுதி சுற்றுப் போட்டிகளில் 11,000த்திற்கும் அதிகமான பொறியியல் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் 1400 குழுக்களாக பிரிக்கப்பட்டு மென்பொருள் வடிவமைத்தலில் பங்கு பெற்றுள்ளனர். இந்திய அரசாங்கத்தின் 54 அமைச்சகங்கள் மற்றும் பல்வேறு தொழில் நிறுவனங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மென்பொருள்கள் உருவாக்கப்பட உள்ளன. இந்த ஆண்டு ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெறும் போட்டியில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த 20 மாணவர்கள் குழுக்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த குழுக்கள் தேர்வு செய்யப்பட்டு நாட்டின் பல பகுதிகளில் அமைந்துள்ள ஒருங்கிணைப்பு மையங்களில் இறுதி சுற்றில் பங்கேற்கின்றனர். இந்நிகழ்வின் போது மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் காணொலி காட்சி வாயிலாக உரை நிகழ்த்தினார். மேலும் இன்று மாலை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் 2024 போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் மத்தியில் உரை நிகழ்த்தி உற்சாகப்படுத்தவுள்ளார். ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி ஒருங்கிணைப்பு மையத்தில் மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகம், பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் மற்றும் டெல்லி யூனியன் பிரதேசம் ஆகியவற்றின் 4 கருத்துருக்களுக்கான மென்பொருட்கள் வடிவமைக்கப்பட உள்ளன. ஸ்ரீகிருஷ்ணா கல்விக் குழும நிர்வாகிகள், ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் ஆகியோருடன் இணைந்து இந்நிகழ்வினை சிறப்புடன் நடத்திட பல்வேறு துறைகளைச் சார்ந்த டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் உட்பட அனைவரும் பங்காற்றி வருகின்றனர்.
இப்போது நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டா சிட்டா அது மாதிரிலாம் எடுப்பாங்க இல்லையா? அதில் வந்து நிறைய பேர்த்துக்கு லேண்ட் பிரச்சனை இருக்கும். லைக் ஒரு 5 ஃபீட் அந்த மாதிரி தள்ளி போயிடுச்சுன்னா அது வந்து ஒரு மேஜர் ப்ராப்ளமாக கன்சிடர் பண்ணி ஒரு கேஸ் வரைக்குமே போகலாம். பட் இந்த ப்ராப்ளம் என்ன ஆகும்னா, நான் இந்த செக்மெண்டேஷன் மூலிமா அந்த மாதிரி ஒரு அக்யூரேட்டான டிடெக்ட் பண்ணி எக்ஸஸாக போகாமல் இந்த மாதிரி செக்மெண்ட் பண்ணுறதுனால என்னன்னா, ஒரு எக்ஸிஸ்டில் இருக்கிற மாடலோட இது நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அதுதான் இந்த மாடலோட ஒரு அட்வான்டேஜ். இந்த ஸ்கீம் வந்து முக்கியமாக இந்தியா ஃபோக்கஸ் பண்ணுறதுனால இந்தியாவில் நிறைய ரூரல் ஏரியாஸ், வில்லேஜஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸாகவும் இருக்கும்னு. லைக் ஒரு மிஷின் லேர்னிங் வந்து நாங்கள் மெயினாக யூஸ் பண்ணியிருக்கோம். செக்மெண்டேஷன் மூலிமா ஒரு group of categories, water bodies, பில்டிங்ஸாக பிரித்து ட்ரெயின் பண்ணி அதில் வந்து நாங்கள் வந்து மாஸ்கோ பில்டிங் அந்த மாதிரி ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். ஸோ அப்கமிங் ரவுண்ட்ஸில் வந்து நாங்கள் ஓனாக ட்ரெயின் பண்ணி பார்ப்போம். ஆமாம், வாட்டர் பாடிஸ், பில்டிங்ஸ், லேண்ட்ஸ் எல்லாமே வந்து டோட்டலாக நம்ம எடுக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களும் வந்து கேட்டிருக்காங்க.
வணக்கம். என் பேர் ராம்குமார். நான் கேபிஆர் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறேன், coimbatore. ஸோ இன்றைக்கி வந்துட்டு Smart India hackathon finale attend பண்ணுறதுக்காக நானும் என்னோட டீம் மெம்பர்ஸ் 5 பேரும் வந்திருக்கிறோம். ஸோ இது ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் மூலமாக வந்துட்டு கவர்மெண்ட்டில் உள்ள எல்லா மினிஸ்ட்ரீஸ்லேருந்தும் ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அதை வந்துட்டு நாங்கள் சால்வ் பண்ணி அந்த டெவலப் பண்ணுற ப்ராடக்ட்டை, அந்த ஃபினாலேயில் டெவலப் பண்ணுற ப்ராடக்ட்டை திருப்பி கவர்மெண்ட்கே வந்து கவர்மெண்ட்டோட சப்போர்ட் மூலமாக அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணுவோம். ஸோ இது ஆக்சுவலாக ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே. நாங்கள் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் பஞ்சாயத் ராஜ்.
என்ன உங்கள் ப்ராஜெக்ட்?
எங்கள் ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் பஞ்சாயத் ராஜில் வந்துட்டு ஸ்வமித்வான்னு ஒரு ஸ்கீம் மூலமாக ட்ரோன் இமேஜரி மூலமாக லேண்ட் சர்வே, டேக்ஸ் கால்குலேஷன், இதுக்காக இமேஜரி வந்துட்டு ஏஐ மூலமாக செக்மெண்டேஷன் அந்த மாதிரி பண்ணுறோம். இந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் மூலமாக எங்களாலே வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் எங்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்கும். ஸோ அவங்க டெவலப் பண்ணுற புது மாடல்ஸை, டெவலப் பண்ணுற புது டெக்னாலஜிஸாக இருக்கட்டும், இதில் எங்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்கும். 20 டீம்ஸ் கிட்ட இங்கே ஸ்ரீகிருஷ்ணா காலேஜ் நடக்கிற ஃபினாலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எல்லாமே நார்த் இந்தியாவில், மேக்ஸிமம் நார்த் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இங்கே coimbatore இல் தான். நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டு இப்போ இன்றைக்கும் 36 ஹவர்ஸ் வந்து த்ரூ அவுட் ஹேக்கத்தான் நடக்கும். இதில் வந்துட்டு மொத்தமாக இனிஷியலாக ஒரு ரவுண்ட் நடக்கும். ஸோ அதில் எவாலுவேட் பண்ணாங்க. ஃபைனலாக எவாலுவேட் பண்ணுற ரவுண்ட்லேருந்து 20 ப்ராப்ளம்ஸ், 5 ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸ்க்கு இங்கே ஃபினாலே போயிட்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்லேருந்து ஒவ்வொரு டீம் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணுற டீமுக்கு வந்துட்டு அடுத்து ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை அந்த மினிஸ்ட்ரியிலேருந்து டெக்னிக்கல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணி அந்த கம்ப்ளீட் ப்ராடக்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
என் பேர் சங்கமி, கேபிஆர் காலேஜ்லேருந்து வரேன். ஆக்சுவலாக கவர்மெண்ட் கொடுக்குற ப்ராப்ளம் நாங்கள் இந்த மாதிரி சால்வ் பண்ணுறோம், அதில் வந்து ஃபைனல் ரவுண்ட் வந்திருக்கோம் அப்படிங்கிறதே ஹாப்பியாக தான் இருக்குது. அப்புறம் அந்த மாதிரி இதில் செலக்ட் ஆகி இப்படிலாம், அதனால தான் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது, இப்படிலாம் பண்ணுறோம் அப்படிங்கிற எங்களுக்கு கொஞ்சம் நாலேஜும் கிடச்சிருக்கு.